நான் இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் வித் கொள்ளு சாம்பார். முட்டைக்கோஸ் வந்து ஃபைபர் கண்டென்ட். நான் யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் சபரி பிராண்ட் நல்லெண்ணெய், டொமேட்டோ சட்னி, அது வந்து பூண்டு, இது இறால் தொக்குக்கு யூஸ் பண்ண போகிறேன். பொட்டுக்கடலை கிளாசிக் பிராண்டு, ஆன்லைன் பிராண்டு, இதெல்லாம் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணிட்டு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பாருங்கள். முட்டைக்கோஸ் அரிஞ்சது, வெண்டைக்காய், தக்காளி, ஆனியனு, பச்சை மிளகாய், மிளகாத்தூள், மல்லித்தூள், மசாலா, கரம் மசாலா, மஞ்சள்தூள், ப்ளஸ் கொள்ளு. இது ஒரு டிசைன் சாம்பார். கொள்ளு வந்து உங்களுக்கு உடம்பை வந்து குறைக்கும். சேர்த்துக்கிறேன். இதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், அவரைக்காய் சேர்த்துக்கலாம், சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பேசிக்கு ஒரு வெஜிடபிள்ஸ் வித் கொள்ளு, முட்டைக்கோஸ் வெள்ளை வெண்டைக்காய் கொள்ளு சாம்பார். பாடி வெயிட்டாக இருக்கிறவங்க, வெயிட்டு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு 2 நாள் சாப்பிட்டா போதும். டெய்லி எடுக்காதீங்க. கொள்ளு ஹீட்டு, அப்புறமேலு ஹீட் ஆகிடுச்சுன்னா பாடி ஹீட்டுன்னு சொல்லாதீங்க. கொள்ளு வந்து 10 சீட்டி வச்சு பவுடர் மாதிரி இருக்கணும். கொள்ளு அடைச்சிட்டேன், 10 விசிட் அடித்து மத்து இருந்தால் கடைஞ்சி விடுங்க. நான் குக்கர் யூஸ் பண்ணுறேன். 10 வகையான பாத்திரங்கள் யூஸ் பண்ணலாம். இதயம்னா அது இதயம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இந்த முட்டைக்கோசை போட்டு வதக்கிறேன். ஸோ இந்த வெங்காயம், நான் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போடல. மஞ்சத்தூள் வேணால் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடுறேன். ஒரு 6 மிளகா டு 8 மிளகா நான் போட்டுக்கிறேன். ஏன்னா க்ரீன் சில்லியில் வந்து நேச்சுரல் எசன்ஸ் இருக்குது. ட்ரைடு சில்லி வந்து போட்டுக்கலாம். அது மசாலா ஏற்றுறது, அது நான்வெஜ் அதிகமாக இருக்கும்போது ஏற்றுறது. நான் நான்வெஜ் பண்ணலை. மஞ்சத்தூள் நெசசிட்டி கிடையாது. ஏன்னா அது ஆன்டிபயோட்டிக்கு போகிற அளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. போட்டால் நல்லது, கடைசியில் கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முட்டைக்கோஸு, அந்த பச்சை மிளகாய், இந்த ஆனியன், பூண்டு, ஆனியன் பேசிக் நீட்ஸு. இந்த முட்டைக்கோஸ் வந்து ஹெவி ஃபைபர், குட் ஃபைபர். அதோட கொள்ளு சேர்க்கும்போது சூப்பர் டூப்பர் ஃபைபர். இதெல்லாம் நான் 60க்கு மேலே உள்ளவங்களுக்காக சமைக்கிறேன். 60லேருந்து 100 வயசு வரலையும். அதனால் ட்ரை சில்லி மிளகாய்த்தூள் போடல, காஷ்மீர் மிளகாய்த்தூள் போடல, தனியாத்தூள் போடல, மஞ்சத்தூள் வந்து போடனா போட்டுக்கலாம். அடுத்து இது போடல, கரம் மசாலா போடல, மட்டன் மசாலா போடல, நெய் நிறையா ஊற்றலை. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஓகே. ஆன்டிபயோட்டிக், இது கலர் கொடுக்கும். பச்சை பசேல்னு இருக்கும் குழம்பு. மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா மஞ்சளாக மாறிக்கும். நல்லா எண்ணெயில் வதக்கணும். எண்ணெய், அந்த எண்ணெய் ஃபைபரும் அந்த ரீஃபண்ட் ஆயில், அது இதயம் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். 20 நிமிஷம் ஹையஸ்ட்டு. கொள்ளு கொதிக்க வைக்கிறதுக்கு 15 நிமிஷம் தனியாக வச்சுக்கோங்க. அந்த 15 நிமிஷத்தில் ஆல் இன்க்ரீடியன்ஸு முட்டைக்கோசு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வெண்டைக்காய், இது எல்லாத்தையும் அரிஞ்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அது மாதிரி தேவையான பொருட்கள் சைடில் வச்சுக்கணும். உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். வெண்டைக்காய் போட்டுக்கிறேன். வெண்டைக்காய் வந்து ஒரு குட் ஃபைபர், மூளைக்கு வளர்ச்சிக்கு நல்லது. டெய்லி வெண்டைக்காய் சாப்பிடும். ஸோ அப்படியே போட்டு வதக்கணும். வதக்க வதக்க தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போய் அந்த எண்ணெயோட வதங்கும் போது பாதி வெந்துடும். இந்த காய்கறிகளை வந்து இப்போ கொள்ளு வெந்தாச்சு, அது டைலூட் மட்டும் தான் பண்ண போகிறோம். இது வந்து காய்கறிகள் பச்சை வாடை அடித்து கொள்ளை டைலூட் பண்ணிங்கன்னா பச்சையாக இருக்கும் குழம்பு, அதை சாப்பிடக்கூடாது. ஸோ நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்கிறேன், this food for 60 to 100 வயசு உள்ளவங்களுக்கு சூப்பர் வெஜிடேரியன் கொள்ளு கேபேஜ், கொள்ளு முட்டை கோஸ் சாம்பார். இதுதான் டயட் டயட் டயட்டுங்கிறீங்கள, இந்த டயட் ஃபுட்டு இதுதான். நீங்கள் மாத்திரை திங்கிறதுனாலையோ பட்டினி கிடக்கிறதுனாலையோ சோத்தை கட் பண்ணுறதுனாலையோ உங்கள் ஆர்கன்ஸு சும்மா இல்லை. நீங்கள் சோத்தை கட் பண்ணிவிட்டு வெறும் பச்சை தண்ணியை குடித்து 4000 வருஷம் வாழலாம். பட் அது உங்கள் மனசை கட்டுப்படணும், ஆசைகளை திறக்கணும், நித்தம் தெய்வமேன்னு தியானம் இருக்கணும். அப்போ பச்சை தண்ணியை குடிச்சிட்டு இவ்வளோ காலங்கள் வாழ்ந்தார்கள்ங்கிறது வரலாறு. பட் இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் வேர்ல்டில் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு வாழுமா வாழ முடியுமாங்கிறது ரொம்ப ரொம்ப கேள்விக்குறி. பச்சை தண்ணி குடித்து 10 நாள் வாழலாம்னு நினைக்கிறேன். பட் இது தேவையான இயற்கையான இது வந்து ஆர்கானிக்கில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ 60 வயசில் நான் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு இந்த ஃபுட்டு தான். வாரத்துக்கு 2 நாள் கொள்ளு சாப்பிட்டுக்குவேன், தினை, சாமை, மில்லட்ஸு கம்பல்சரி சாப்பிட்டுக்குவேன். அதனால் எனக்கு நான் சாப்பிட்றதையே உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக காமிக்கிறேன். ஸோ அதனால் அதை சாப்பிடாதீங்க, இதை சாப்பிடாதீங்க, தக்காளி சாப்பிடக்கூடாது, வெங்காயம் சாப்பிடக்கூடாது, சர்க்கரைக்கு பதில் இதுலேயே சர்க்கரை இருக்குது. இல்லைன்னா ஸ்டீவியா போட்டுருந்தேன். உங்களுக்கு சுகர் எங்கே தேவையோ அதை சில பேர் இனிப்பு சாப்பாடு கேட்பாங்க. இந்த குஜராத்திஸ்லாம் இனிப்பில் தான் சாப்பிடுவாங்க. ஸ்டீவியா பிராண்ட் போடுங்க, நம்பலாம். சவரி பிராண்ட் நல்லெண்ணெய், கிளாசிக் பொட்டுக்கடலை, டொமேட்டோ சட்னி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த ஸ்டைல் வேகுது பாருங்கள். ஒரு 10 மினிட்ஸ், இது ஒரு 10 20 30 மினிட்ஸ் ஆகும். 15 மினிட்ஸ் வந்து கொள்ளு வேக. அதே டயத்தில் ஆல் இன்க்ரீடியன்ஸு ரா மெட்டீரியல் நீங்கள் தயார் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு 20 20 15 35 மினிட்ஸில் ஒரு சூப்பர் டயட் Generate our body, regenerate our organs, regenerate our energy, regenerate our life. So இதை சாப்பிடுங்க. வெந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து ஆட் ஆன் பண்ணுறேன். இதில் புளி ஊற்ற கிடையாது. புளிக்கு பதிலாக 2 துண்டு மாங்காய் துண்டு சேர்த்துக்கிறேன். புளி கிடையாது, மிளகாத்தூள் கிடையாது, காஷ்மீர் மிளகாத்தூள் கிடையாது, தனியா கிடையாது, கரம் மசாலா கிடையாது, மட்டன் மசாலா கிடையாது. இது ரிப்பீட்டாக இருந்தால் ரிப்பீட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த காலத்து இளம் யங் ஜென்ரேஷனுக்காக சில விஷயங்களை நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஸ்கூலில் சொல்லாதது, காலேஜில் சொல்லாதது என்னுடைய ப்ராக்டிக்கல் சமையல். இந்த சமையல் வர்றதுக்கு நான் வந்து பண்ணுறதுக்கு டாப் குக்கும் டூப் குக்கும் டிசிடிசிம்பாங்க, ப்ளஸ் சன் டிவியும் என்னுடைய அந்த உணவில் முக்கிய பங்கெடுத்துக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நான் ஃபுட்டு இப்போ ப்ராசஸ் நடத்துக்கிற அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு. அடுத்து தக்காளி போட்டாச்சு. அந்த எண்ணெயும் இந்த காய்கறிகளையும் வதக்க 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 அப்படியே ஒன்றுக்கு ஒன்று ஒன்று டைலூட் ஆகும் பாருங்க. பாதி வெந்துருவாங்க. நல்லா வதக்கிடுச்சு பாருங்க. இது பேர் கொள்ளு கேபேஜ் வெண்டைக்காய். இது சாம்பார்னு சொல்ல முடியாது, ஏன்னா நான் பருப்பு போடல, கொள்ளு தான் போடுறேன். கொள்ளு குழம்புன்னே பேர் வச்சுக்குவோம். வெண்டைக்காய் கேபேஜ் கொள்ளு குழம்பு. கொள்ளு குழம்பு சாம்பாருங்கிறது பருப்பு போடணும், நெய் ஊற்றணும். அதனால் நம்ம தமிழ் இதெல்லாம் 500 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செஞ்சுருக்கோம். ஏன்னா நம்ம வாயு போயிடும், பித்தம் போயிடும், ஒன்றுமே இல்லை பாருங்கள். எந்த பருப்பும் நான் போடல, எக்ஸப்ட் கொள்ளு போட்டிருக்கேன். எந்த மிளகாத்தூள் போடல, ஒன்லி 4-6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ப்ளஸ் காய்கறிகள் ஊற்றுப்பா. கொள்ளு இதை ட்ரை பண்ணது அப்படி இருக்கணும். இது அப்படியே சேர்ந்து கொதிக்கும் பாருங்க. கேரண்டி எந்த பேஷண்ட்டுக்கும் கொடுக்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேன்சர் பேஷண்ட்லாம் சாப்பிட்றீங்கன்னு. ஏன்னா நம்ம குடல் வீங்கிறதுக்கு காரணம் வேகாத மிளகாத்தூள், வேகாத மல்லித்தூள், கொள்ளு கேபேஜ் வெண்டைக்காய் குழம்பு. இது எதுக்கு தொட்டுக்கலாம்? இட்லி, தோசை, சாப்பாடு. ஆஹா, என்ன பிரமாதம் போங்க. இதை செஞ்சு பாருங்க, மனைவியோடு சமைங்க. நான் இப்போ 60, 75, 80 வயசுல கடவுளோட பிராப்தம் வேணும். நம்ம என்னதான் சரீரம் நல்லா இருந்தாலும் காட்ஸ் பவர் is Superior power. So அந்த பவரோடு சேர்ந்து அப் டு 100 வயசு வரலையும் சமைப்பேன். உங்களுக்கு 100 வயசு வரலையும் வீடியோ போடுறேன். பட் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமுத்துங்க. எல்லாம் கலந்த விதவிதமான food, specially for 60 to 100 years, specially food for vegetarians. So நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. கொதி வந்தவுடனே மாங்காயெல்லாம் போட்டு பாருங்க. மாங்காயெல்லாம் போட்டாச்சு. நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. ஒன் விசில் வந்து இறக்கிட்டிங்கன்னா கம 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 கமன்னு வாடை அடிக்கும். அருமையாக இருக்கும். கொள்ளு வந்து கொஞ்சம் சீனியர் சிட்டிசனுக்கு செரிக்கிற அளவுக்கு கொடுத்துருங்க. ருசி அவ்வளோ ருசி. இந்த முட்டைக்கோஸ் ஃப்ளவர் மூடியாச்சு. ஒரே ஒரு விசில். ஸோ இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.